அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. இந்த இடத்துல ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. நான் எந்த ஒரு தப்புமே பண்ணல அப்படின்ட்டு ஆண்டாள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே அப்படின்றாங்க, அத்தை எனக்கு தெரியாதவங்களை பற்றி நீங்கள் என்ன அத்தை இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் எந்த ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு தெரியும், நீ வருத்தப்படாதீங்கன்றாங்க. எப்படியெல்லாம் சந்தேகப்படுறாங்க பாரு, எனக்கு மனசுக்கே ஒரு மாதிரி கவலையாக இருக்குன்றாங்க. அத்தை நீங்கள் எந்த தப்பு பண்ணலன்னு ஆயிடுச்சுல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா சுந்தரி கிட்ட, இங்கே பாருங்க, எங்களுக்கு தெரியும் அத்தை எப்படின்னு சரியா, என் அத்தை எந்த ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, இனிமேல் என் அத்தையை பற்றி அது இதுன்னு தப்பாக பேசுவார் வச்சுக்கணுங்க, அப்புறம் கண்டிப்பாக வந்து மரியாதை கெட்டு போய்டுன்றாங்க. நானும் போனா போட்டு ஏதோ பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவராக தான் போயிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. இங்கே பாருங்க, உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க, அனாவசியமாக எங்கள் அத்தை மேலே பழி போடாதீங்கன்னு வாங்க. பாட்டி எல்லாமும் சுந்தரி திட்டிட்டு இருக்காங்க. சுந்தரி என்ன பண்ணிட்டு இருக்க, இங்கே பாரு அபியோட ஃபேமிலி பார்த்தா உனக்கு திருடுற மாதிரி இருக்கா. அத்தை இப்போ அவங்களோட பேக்ல இருந்தானே எடுத்தோன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. கண்டிப்பாக அபியோடைய ஃபேமிலி இதை எடுத்திருக்க மாட்டாங்க, அவங்க மேலே இப்படி பழி போடாத சரியான்றாங்க. நீ இப்படி எல்லாம் பேசுவ, இப்படி அவங்க மேலே பழி போடுவேன்னு நினச்சி பார்க்கலன்னு சொல்லிட்டு சுந்தரி தான் பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.